எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபத்துக்காக வந்து நாம் பொரி உருண்டை எப்படி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கப்பால் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதே கப்பால் 3 கப் அளவுக்கு பொரி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி பொரிச்ச அவல் பொரி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கரகரன்னு இருக்கணும். நமுத்து போயிடுச்சுன்னா நமக்கு வந்து உருண்டை பிடிக்க வராது. பொரி வந்து கடையில் வாங்கினதுக்கப்புறம் கரகரன்னு இருக்குன்னு எப்படி செக் பண்ணிக்கோங்க. எடுக்கிற போது இப்படி அமுத்தினீங்கன்னா அப்படியே கரகரன்னு நொறுங்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து உங்களுக்கு பொரி வந்து பிடிக்கிறதுக்கு உருண்டைக்கு நல்லா வரும். இப்படி இருக்கணும். இதே கப்பால் 3 கப்பு அளவுக்கு பொரி எடுத்துக்கணும். அதாவது 3 கப்பு பொரி அப்படின்னா 1 கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்க போகிறோம். அதே மாதிரி நெல் பொரியும் எடுத்திருக்கேன். நெல் பொரி வந்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கோம். பட் இருந்தாலும் அடியிலலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு நெல் இருக்கும். அதனால் இதுவும் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்படி அமுத்துனீங்கன்னா அதே மாதிரி இல்லை அப்படின்னா திருப்பி வந்து லேசாக கடாயில் வச்சு சூடு பண்ணிவிட்டு, இப்போ இது வந்து கரகரன்னு இருக்க அளவுக்கு இந்த பொரி வந்து இல்லை, கொஞ்சம் நமுத்த மாதிரி இருக்குது. இதை மட்டும் நான் வந்து வறுத்து சூடாக்கிக்க போகிறேன். அதாவது வெறும் கடாயில் பெரட்டி பெரட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த அவல் பொரி தான் வந்து பிடிக்க போகிறோம். உருண்டை பிடிச்சி இது வந்து பிடிக்கலாம். இதிலே வந்து பருப்பு தேங்காயும் கூட நம்ம வேணும்னா பண்ணிக்கலாம். பருப்பு தேங்காய் கூடில் தான் பண்ணணும் அப்படிங்கிறதுல கையால் முடிஞ்சால் பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன சின்னதாக டம்ளரில் கூட எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு அதில் போட்டு நம்ம அடைச்சிட்டோம் அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஷேப் கிடச்சிடும். நம்ம வந்து இன்றைக்கி உருண்டை அதில் பிடிச்சிக்க போகிறோம். இதில் வந்து நான் வந்து நெல் பொரியில் தான் வந்து பருப்பு தேங்காய் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போது இந்த 1 கப்பு வெல்லத்தை வந்து இந்த பாண்டியில் போட்டுடலாம். 3 கப்புக்கு 1 கப்பு வெல்லம். இப்போ இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இது வந்து ரெடி ஆகட்டும். வெல்லம் வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து வடிகட்டி தான் எடுத்துக்க போகிறோம். ஏன்னா சில வெல்லத்தில் வந்து மண் இருக்கும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு கொஞ்சமாக வந்து பாகு பதம் பார்க்கறதுக்காக ஒரு கப்பில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சுக்கு பொடி வச்சுருக்கேன், ஏலக்காய் பொடி. கையில் தொட்டுண்டு பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து நல்லா பார்க்கவும் ஷைனாக இருக்கும், ஒட்டாமல் பிடிக்க வரும் அப்படிங்கிறதுனால நெய் வச்சுருக்கேன். நெய் இல்லை அப்படின்னா உங்களுக்கு நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் எடுத்துக்க வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து தேங்காயே கிளிப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. நான் வந்து குழந்தைய வச்சுட்டு வேலை செய்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால, ஏன்னா எப்போவுமே தூக்கி வச்சுக்கணும், அவள் பக்கத்துலேயே இருக்கணும் அப்படிங்கிறா. அதனால் வந்து தேங்காயை முன்னாடியே வறுத்து வச்சுட்டேன் நான். ஏன்னா வந்து இதுவே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அவளை தூங்க பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து தேங்காயை வறுத்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இல்லைனா சீக்கிரமாக நமுத்து போன மாதிரி நசுக்கு நசுக்குன்னு ஆகிடும். போன வருஷம் வீடியோவும் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதுவுமே பாருங்கள். இப்போ இந்த பக்கம் வந்து வெல்லம் கரையட்டும். வெல்லம் கரைஞ்சி கிட்டத்தட்ட பாகு ரெடி ஆகிற போது நம்ம வந்து இந்த பொரியை எல்லாத்தையும் போட்டு, சுக்கு பொடி போட்டு, ஏலக்காய் பொடி போட்டு, தேங்காய் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது நம்ம பார்க்கலாம். பாகு கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். வெல்லம் வந்து இப்போ கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். திரும்பவும் வந்து இந்த கடாயை நல்லா அலம்பிட்டு மண் போக அதுக்கப்புறமா திரும்பவும் இதில் விட்டுக்கலாம்.
ஏன்னா ஒரு சில வெல்லத்தில் வந்து மண் இருக்காது, ஒரு சில வெல்லத்தில் வந்து மண் இருக்கும். அதனால் நம்ம நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த கடாயை வந்து வைக்கிற போது நல்லா அலம்பிட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெல் பொரிக்கு வந்து அந்த அவல் பொரிக்கு வந்து 3 கப்புக்கு 1 கப்பு வெல்லம் சொல்லியிருந்தேன் இல்லையா? நெல் பொரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 கப்பு பொரிக்கு 1 கப்பு வெல்லம் போதும். ஏன்னா அது ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். இதுவுமே வெயிட்லெஸ் தான், பட் இருந்தாலும் இதுக்கு தேவைப்படுற அளவுக்கு அந்த பொரிக்கு அவ்வளவு தேவைப்படாது. அதனால் இதுக்கு வந்து 3க்கு 1, அதுக்கு 4க்கு 1 நம்ம போட்டுக்க போகிறோம். இப்போ இது வந்து பாகு நல்லா ரெடி ஆகணும். நம்ம அதிரசத்துக்குலாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ பாகு வந்து நமக்கு இன்னும் ரெடி ஆகணும். அதுக்குள்ளே நம்ம வந்து பொரியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நன்னாவே கடையில் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிராமம் அப்படிங்கிறதுனால ரொம்ப சூப்பராக சலடையில் சலிச்சு ரொம்ப ஃபைனாக ரொம்ப க்ளீனாக ரெடி பண்ணி வச்சுருப்பா. நீங்கள் வாங்குற பொரியில் மண்ணெல்லாம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்ததுன்னா சலடையில் போட்டு சலிச்சிட்டு நமுத்து போகாமல் இருந்தால் வச்சுக்கோங்க. இல்லைனா லேசாக வந்து கடாயில் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ பொரியை வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். 1 கப் போட்டிருக்கேன். போன வருஷமும் நான் இதே மாதிரி பண்ணி காமிச்சிருக்கேன். 2 கப்பு இதால் இதே கப்பால் தான் போட்டேன். 2 கப் அளவுக்கு போட்டிருக்கேன் உங்களுக்கு. நான் அதுவுமே வந்து கிராம் கணக்கில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ வந்து செக் பண்ணுங்கள். கிராம் கணக்கில் கேட்குறவாளுக்காக போன வருஷம் நான் அது மாதிரி இதால் 2 கப்பு போட்டு பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ 3 வந்து கப்பு அளவில் பண்ணியிருக்கேன். ஏன்னா சில பேருக்கு வந்து கப்பு அளவில் சொன்னால் புரியும், ஒரு சில பேருக்கு கிராம் கணக்கில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் அந்த வீடியோவை செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் வந்து நல்லா தாராளமாக வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை சேர்த்துடலாம். நீங்கள் சுக்கை வாங்கி நீங்கள் நல்லா வந்து நசுக்கிட்டு பவுட்ரு மிக்சியில் கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையிலே வந்து சுக்கு பொடி கிடைக்கிறது. நான் வந்து கடையில் வாங்கின சுக்கு பொடி தான் எடுத்திருக்கேன். நல்லா தாராளமாக 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். சுக்கு பொடி போட்டால் தான் உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன்லாம் வந்து ஸ்வீட் சாப்பிடும்போது வராமல் இருக்கும். சுக்கு பொடி போடும்போது தான் ரொம்ப நல்லா இருக்கும். வெறும் வெல்லம் மட்டும் சாப்பிடும்போது பல்வலி வரும், உங்களுக்கு மழை நாள் அப்படிங்கிறதுனால இருமல் வரும். அதே மாதிரி தேங்காயே சில பேருக்கு பல்லு பல்லாக நறுக்கி போட்டு லேசாக வந்து நெய் விட்டு வறுத்தோ இல்லை வெறும் கடாயில் வறுத்தோ பண்ணால் பிடிக்கும். ஆனால் வயசானவங்களுக்கு சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நம்ம வந்து தேங்காயை திருகிட்டு இல்லை பல்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி வறுத்துட்டோம்னா நமக்கு ரொம்ப ஃபைனாக பிடிக்கிறதுக்கு கையில் வந்து உருண்டை உருண்டையாக மாட்டாமல் இருக்கும். இப்போ இந்த வறுத்த தேங்காயும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்குள்ளே பாகம் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நமக்கு வந்து பாகு ரெடி ஆகிடுதான்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா வந்து நமக்கு ஒரு தக்காளி பதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்படி திரட்டி எடுத்தால் நல்லா வந்து ஃபுல்லாக நமக்கு கம் மாதிரி வரணும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் நம்ம பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இது இதிலே சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து பொரியில் இதை சேர்த்துருவோம். எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி இப்படி சுற்றி விட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிச்சம் இருக்கிற பாகையும் இதிலே விட்டுடலாம், சரியாக இருக்கும். இப்போ இதை ஃபுல்லாக வந்து கலந்துட்டு பார்க்கலாம். கையில் வந்து நான் வந்து நெய் தடவின்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து இப்படி எடுத்து போட்டுருவோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம நல்லா அதை அழுத்தி ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிக்கலாம். ஏன்னா முதலே வந்து நமக்கு எல்லாமே ஃபுல்லாக பிடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு டைட்டாக ஒவ்வொன்றையும் அப்புறமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி சின்ன சின்ன உருண்டையை எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதையே வந்து நம்ம அப்படியே பருப்பு தேங்காய் கூட்டில் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு அந்த மாதிரி பண்ணுற போது அதில் உள்ளே போட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து அடைச்சிக்கலாம். அதுவும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன் போன வருஷம் நான். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி லேசாக எடுத்து எடுத்து இப்படி பண்ணிவிடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூனால் கூட நீங்கள் எடுத்து எடுத்துட்டு அதால் வந்து எடுத்து எடுத்து போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கையில் ஒட்டாமல் வர்றதுக்காக நாம் நெய் தடவிட்டோம்னா நமக்கு நல்லா ஷைனாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து அரிசி மாவு தொட்டுப்பா. அந்த மாதிரி அரிசி மாவு தொட்டுக்கிற போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வெள்ளை வெள்ளையாக பூத்துன்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறச்சே உங்களுக்கு வாசனையாகவும் இருக்கும். ஏலக்காய் சுக்கு இதோட சேர்ற போது இந்த நெய் வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம வந்து ஒரு 4-5 உருண்டை பிடிச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மீதியும் இதே மாதிரி பிடிச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு பார்த்தீங்களா. 3 கப்பு பொரி போட்டிருந்தோம், 1 கப்பு வந்து வெல்லம் போட்டிருந்தேன். ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக எல்லாமே வந்து பிடிச்சி முடிச்சாச்சு. கரெக்டாக 32 உருண்டை வந்து நமக்கு மீடியம் சைஸில் வந்திருக்கு. ஒரு சிலது மட்டும் தான் கொஞ்சம் பெருசாக பிடிச்சிருக்கேன். மீதி எல்லாமே வந்து கரெக்டாக பக்குவமாக நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இதே ப்ராசஸில் தான் வந்து நெல் பொரியும் நான் வந்து பண்ண போகிறேன். அதனால் அது வந்து உங்களுக்கு வீடியோ என்னால் எடுக்க முடியல, பண்ணி காமிச்சிட்டு நான் வந்து ஏன்னா குழந்தையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால வேலையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால அது இதே ப்ராசஸ் தான். அவல் பொரிக்கு வந்து 3 கப்புக்கு 1 கப்பு வெல்லம், நெல் பொரிக்கு வந்து 4 கப்பு பொரி அப்படின்னா 1 கப்பு வெல்லம். ஏன்னா அது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக, இதோடும் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஆனால் நான் அதை வந்து உருண்டை பிடிக்க போகிறதில்ல, 1-2 உருண்டை மட்டும் பிடிச்சிட்டு பருப்பு தேங்காய் கூட்டில் வந்து அதை அடைச்சிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் காமிக்கிறேன்.
இன்றைக்கி வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலுக்காக பொரி உருண்டை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நெல் பொரியில் வந்து பருப்பு தேங்காய் பண்ணுறேன் அப்படின்னு அம்மா சொல்லியிருந்தா, இப்போ அதை வந்து பண்ண முடியல. குழந்தை அழுதுண்டே இருந்த காரணத்தினால வந்து எங்களால் வந்து பண்ண முடியல. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளிப்பிங் இந்த வீடியோவில் வந்து கொடுக்க முடியல. கண்டிப்பாக இதே மெத்தடில் இதே ரேஷியோவில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கார்த்திகை தீபம் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுங்க. என்னால் முடியும் பொழுது கண்டிப்பாக நான் வந்து வேறு ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.